ஏய் இங்க வா. எதுக்கு என் பின்னாலே வர்ற? ஊருக்குள்ள எத்தனை தெருவு இருக்கு? ஏதாவது ஒரு தெருவுல போயேன்பா.
நாம ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில இருந்தோமே, அந்த பாசம் தான்.
அத இப்படி சொல்லாத. ஒரு கார்ல ஸ்பீக்கர் வச்சு கட்டிட்டு நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில் இருந்தோம், நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில் இருந்தோம்னு சொல்லிட்டே போ. ஏன்பா அழுகிறேன்னு கேட்டதுக்கு 15 நாளா? இது எனக்கு தேவையா? அந்த கம்பார்ட்மெண்ட்ல எவ்வளவு பேர் இருந்தாங்க? யாராவது ஒருத்த ஒன்ன கேட்டான்னா ஏன்னா ஜனங்களுக்கு தெரியும், கேட்டா மாட்டிக்குவோன்னு. நான் ஒருத்தன் தான் இடிச்ச வாய,
உன்னை பார்த்தா ரொம்ப காமெடியா இருக்கு,
அதான் மாட்டிக்கிட்டேன். இந்த பாரு, என் கூடவே வராத. உற்சாக பசங்க பார்த்தாங்கன்னா என்ன தப்பா நினைப்பாங்க. எத்தனையோ ரோடு இருக்கு, அதுல ஒண்ணு போப்பா.
நான் இப்ப போறேன், ஆனா என்னைக்காவது ஒரு நாள் உன்னை நான் சந்திப்பேன். வரட்டுமா?
என்ன சந்திக்கிறதுக்கு சவால் விட்டு போறான்?
என்னோட ஓனர் மிஸ் ஆகி 15 நாள் ஆகுது. எங்க போனாரோ எங்க இருக்காரோ?
கல்யாணம் காட்சி குழந்தை குட்டின்னு இருந்தா குடும்ப ஞாபகம் இருக்கும். பேச்சுலர் தானே, எங்க சுத்திட்டு இருக்காரோ?
கண்டுபிடிச்சு கொடுக்கிறவங்களுக்கு தக்க சன்மானம்னு பேப்பர்ல போடலாமா?
டேய் உனக்க அந்த ஆளு காணா போனா என்னடா? அடுத்த ஓனர் யாரு? டேய் வாயத்தர சொல்லுடா.
நீங்களா நீங்களா? டேய் அண்ணா ஓனர் ஆயிட்ட, அடுத்த மேனேஜர் யாரா?
நான் தான். நீனா நீனா நீனா.
ஏண்டா டேய், ஒரு 15 நாள் ஆள் ஊர்ல இல்லைன்னா அவ என் இடத்த புடிக்க பாக்குறீங்க. நல்ல வேளை எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஐ அண்ணன் வந்துட்டாரு. என்ன இப்படி திரும்ப அழைச்சு போயிட்டீங்க? என்ன 15 நாள் என்னென்ன பண்ணீங்க?
இது டெல்லியில பேல விடுறதா சொன்னாங்க, அதை எடுக்கலாம்னு போயிருந்தேன்.
அதுக்கு 15 நாளா?
ரயில்ல போறதுக்கு 2 நாள், வர்றதுக்கு 2 நாள்.
பாக்கி 11 நாள் என்ன பண்ணீங்க?
எண்ணிட்டு இருந்தேன் கம்பிய.
எதை?
என்ன நீ போலீஸ்கார மாதிரி கேள்வி கேக்குற? ஏன் எல்லாரும் ஒரு டைப்பா பாக்குறீங்க?
இல்ல 15 நாளுக்கு லம்பா தெரியுதே, அதான் சந்தேகப்பட்டு கேட்டேன்.
டேய்
இல்ல கோர்ட்டுல ஒரு 15 நாள் காவல் வைக்க சொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆக்குன்னு நினைச்சேன்.
வேணா, மரியாதை வாயை முடிச்சு வேலை பாரு.
ரொம்ப ஆச்சு, சாப்பிடுவாங்க.
ஏன்டா அவசரப்படுற? அதான் மணி அடிச்ச உடனே வருமே.
எது அச்சடிச்ச சோறு அவன் சொல்லணுமா?
போடா, வேலை பாடுறா, போய் வேலை பாருங்கடா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நானே நடந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லுவோம் போட்டிருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம்.
ஏங்க தெரிஞ்ச ஒரு மாதிரி வணக்கம் சொல்றீங்களே, எங்க அண்ணன் ஏற்கனவே தெரியுமா?
டேய் போய் வேலை பாருடா.
இருங்க, அவர்கிட்ட கேள்வி கேட்போம்.
கேள்வி கேட்க அவர் என்ன சட்டசபையாடா?
ஏங்க எப்படிங்க தெரியும்?
உங்க அண்ணனும் நானும் பேச விடுங்க சார்.
சார் நீங்க வண்டி எடுத்து போங்க சார்.
உங்க அண்ணனும் நானும் 15 நாள் ஜெயில இருந்தோம்.
எங்க வந்த?
வண்டி ஸ்டார்டிங் ட்ரபிள் கொஞ்சம் பாரியா.
அதெல்லாம் இங்க பார்க்க முடியாது, வேற எங்காவது போய் பாரு. போடா.
ஏன் அதுக்கு சலிச்சுக்கிற?
ஏன்டா ரவுண்ட் அடிக்கிறீங்க? அவரு நானு காங்கிரஸ்ல ஜெயிலுக்கு போகணுமே அதை சொல்றாரு.
காங்கிரஸ் காலமா? அது 1935, இப்போ 1985. கிட்டத்தட்ட பார்த்தா 50 இயர்ஸ் பேக். உங்க தோற்றத்துக்கு அதுக்கு டேலி ஆக மாட்டேங்குதே.
அதுக்கு ஏன்டா உடுக்கு அடிக்கிற? இப்படி இங்கிலீஷ் பேசினா எதுவுமே டாலி ஆகாது. போடா, போய் வேலை பாரு. போங்கடா. டேய், அந்த 797 அம்பாசிடர் கார் ரேடியேட்டர் ரிப்பேர் ஆகி நின்னுச்சே, அது என்னாச்சு?
நீங்க ஜெயில 4வது நாளா இருந்தீங்களே, அப்பவே ரிப்பேர் பண்ணி டெலிவரி கொடுத்தாச்சு.
ஏண்டா அந்த 32 42 ஃபீட் என்னாச்சு?
நீங்க ஜெயில 6வது நாளா இருந்தீங்கள, அப்பவே டெலிவரி கொடுத்தாச்சு.
ஏய், அந்த மார்க் 3 அம்பாசிடர் என்னாச்சு?
நீங்க ஜெயில 10வது நாளா இருந்தீங்களே, அன்னைக்கே டெலிவரி கொடுத்தாச்சு.
ஏய், அந்த பாரின் வண்டி என்னாச்சு?
நீங்க ஜெயில 12வது நாளா இருந்தீங்களே,
15 நாள் நான் ஜெயில இருந்தாலும் இருந்த என்ன பாபு சிதம்பரம் பிள்ளையில கொண்டு வந்து விட்டானுங்க. இன்னும் 2 நாள் நான் கூட இருந்திருந்தேன், இவரு தான் செக் எடுத்தாருன்னு சொல்லுவானுங்க.
செக்கில் என்ன தானே வரும்.
பின்ன வெண்ணையா வரும்? ஏன்பா காமராஜரையும் அண்ணாவையும் நீ ஒன்னா சேர்த்து வைக்க போறியா? அவங்க உயிரோடு இருக்கும் போதே யாரும் முயற்சி பண்ணல, சிலையானதுக்கு அப்புறம் நீ சேர்த்து வைக்க போறியா? அட நீயா?
ஆமா.
என்னப்பா ஆளே மாறிட்ட?
என்னை பத்தி என்னையா நினைச்ச? இப்ப நான் பெரிய ஆளு. சிட்டில உள்ள தியேட்டர்ல எல்லாம் ஓ, I am a singer I say.
வால்போஸ் சொல்றியாக்கும். சிங்கரா நீ?
ஆமாப்பா, ஜம்முன்னு இருக்கேன். ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறேன். ஆனா தங்கறதுக்கு மட்டும் இடம் இல்ல.
அதிகமா சம்பாரிச்சாலே இப்படி குழப்பமெல்லாம் வரும். தங்குறதுக்கு இடம் வேணும்.
ஆமா,
அருமையான அபார்ட்மெண்ட் ஒண்ணு இருக்கு, என் கூட வா.
சரி,
வாப்பா. இது பாத்ரூம், இது கிச்சன் ரூம், அதான் பெட்ரூம், இது ஹால். இடம் எப்படி வசதியா இருக்கா?
வசதியா இருக்கு சார். உங்க டேஸ்ட் என் டேஸ்ட் ரெண்டும் ஒண்ணு சார். அதனாலதான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில இருக்கோம்
அது இன்னும் ஞாபகம் வச்சுக்கணுமா?
சார். உங்களுக்கு ரொம்ப இறக்கமான குணம் சார்.
ஆனா அதை விடப்பா, நான் எப்பவுமே இறக்க சுபாவம் உள்ளவன்.
அது எனக்கு ரயிலே தெரியும் சார். அவ்வளவு பேர் இருந்தாங்களே, யாராவது மேல வந்து படுன்னு சொன்னாங்களா? நீங்க தானே சொன்னீங்க.
அதுக்கு தான்ப்பா 15 நாள். அதே மாதிரி தான் இங்க கொண்டு வந்து விட்டுருக்கேன். இங்க சுத்தி ஃபேமிலி இருக்கு. ஏதாவது தப்பு தண்டா பண்ணிடாத, கைய காலை நீட்டிடாத.
அப்படிலாம் ஒண்ணும் செய்ய மாட்டேன் சார்.
ஆனா ஒரு விஷயம், இங்க ஏதாவது விபரீதமான சம்பவம் நடந்ததுன்னா உடனே மேல வந்து என்கிட்ட சொல்லணும்.
என்ன சார்?
என்ன?
சரி சார்.
என்ன அப்படி பாக்குற? வீடு காலியா இருக்குன்னா அப்படித்தான் இருக்கும். பாத்திர பண்டமெல்லாம் நீ தான் கொண்டு வந்து வைக்கணும்.
சம்பளம் கட்டுப்படி ஆகல, கொஞ்சம் கூட்டி கொடுங்கண்ணே.
எந்த முதலாளியோட அபார்ட்மெண்ட்ல வீடு எடுத்து உங்களை ஒன்னா தங்க வச்சு போடுற?
ஆமாண்ணே, உங்களுக்கு பெரிய மனசுண்ணே.
அப்புறம் எதுக்கு சம்பளம் கேக்குற?
சம்பளம் வேற சாப்பாடு வேற இல்ல.
அது தெரியுது.
அண்ணே, ஒரு அண்ணி இருந்தா செட்டுக்கே சாப்பாடு வரும்ல.
ஆமாண்ணே, சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை நடத்துங்கண்ணே.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார்.
வாய மூடுறா. உன் வாய்க்கு ரேடியோவுக்கு எவ்வளவு பொருத்தமா இருக்குன்னு பாத்தியா?
கவலைப்படாதீங்கண்ணே, எங்களுக்குன்னு ஒரு அண்ணி வராமலே போகுது.
அப்படியே கடை கேட்டாலும் அண்ணனுக்கு நம்மளே செட்டப் பண்ணிடுவோம்டா.
ஏய், அவசரப்படாதீங்க. எனக்கு வர்ற பொண்ணு எப்படி இருக்குன்னு தெரியுமா? கம்பெனியில இருந்து வர்ற புது டயர் மாதிரி இருக்கணும். ரீபெல்ட் பண்ண ஸ்டெப்னி மாதிரி இருக்க கூடாது, தெரியுதா?
இன்னைக்கு முதலாளிட்ட போனஸ் வாங்கணும்.
ஆமா,
பெரிய சிந்தனை சிற்பி சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. இறங்குடா. 5 நிமிஷம் ஆள் இல்லைன்னா மாநாடு கூட்ட ஆரம்பிச்சிருங்களா? என்னடா
முதலாளி, நாளைக்கு ஆயுத பூஜை,
வண்டியெல்லாம் கழுவுங்க.
எங்களுக்கு போனஸ் வேணும்.
டேய், நீ தான் ஆரம்பிக்கிறவ. போனஸ் கேட்டீன்னா உன் சீட்டை கிழிச்சிருவேன்.
போனஸ்
இன்னையோட வாபஸ்.
அப்ப இந்த வருஷம் ஆயுத பூஜை சிறப்பா கொண்டாடிடுவோம்.
யோ ரங்கா, இங்க குடும்பம் நடக்கிற இடம் நினைச்ச என்ன நினைச்ச?
என்ன சொல்றீங்க?
ரங்கா, அசோக் கல்யாணம் பண்ணாத ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து இந்த அபார்ட்மெண்ட்ஸ்ல தங்க வச்சிருக்கிறான். அதுக்கெல்லாம் நீதான் காரணம். உடனே அவனை காலி பண்ண சொல்லு.
ஏ ரங்கா, இது குடும்பம் நடத்துற இடம், முதல்ல அவனை காலி பண்ண சொல்லு.
இந்த அபார்ட்மெண்ட்ல தப்பு நடக்கிறதுக்கு நீதான் காரணம். முதல்ல அவங்கள வெளியே அனுப்பு.
ஏனங்க உனக்கு நியாயமா இருக்கா? உடனே வெளியே அனுப்பு.
வெளியே அனுப்புறேங்க.
நான் என்ன வித்த காட்டுற குரங்க ஐயா? கல்ல விட்டு எறிஞ்ச நாய் கூட்டம் மாதிரி எல்லாருமா சேர்ந்து குலைக்கிறீங்க. அசோக்க நான் தான் கூட்டி வந்தேன், பிடிக்கலன்னா அனுப்பிட்டு போறேன்.
முதல்ல அதை செய்.
இத்த பிரசிடண்டா எப்படி போறது?
என்னாலதானே உங்களுக்கு எது சிரமம்? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் தாறுமாறா பேசிக்கிறாங்க.
பேசுறவங்களுக்கு என்ன பேஸ்ட் போட்டோம், நீ ஏன் கவலைப்படுற?
அசோக், ஏய் அசோக்.
என்னங்க, யார் கதவு தட்டுறாங்க?
இந்த வீட்டை வாடகைக்கு வாங்கி கொடுத்தானே ரங்கா, அவன் தான் வந்திருக்கான். வந்தானா கண்ணா பின்னான்னு கத்துவான். எங்கேயாவது ஒளிஞ்சுக்க ஒளிஞ்சுக்க.
சரி சரி, இங்க போய் கதவு தரங்க.
ஏண்டா அசோக், உன்னை நான் கொண்டு வந்து இங்க குடி வச்சா நீ ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணை கொண்டு வந்து வச்சிருக்கிற. அபார்ட்மெண்ட் இருக்கிறவங்க எல்லாம் என்கிட்ட ரிப்போர்ட் பண்றாங்க.
அவ ஒரு அனாதை சார்.
அனாதை என்ன ஆசிரமத்துக்கு போட்டு அபார்ட்மெண்ட் கேட்டா வரணும்?
சார், அவளோட வாழ்க்கை வரலாறுலாம் கேட்டா ரொம்ப பரிதாபமா இருக்கு சார்.
நம்ம நாட்டில் இருக்கிற ஜனங்களோட வாழ்க்கை வரலாற கேட்காதடா. 70 கோடி பேருக்கு 70 கோடி நாவலே அடங்கி இருக்கு. உன் வரைக்கும் பிறந்தையா, வளர்ந்தையா, சாப்பிட்டையா, போனையான்னு இரு. உனக்கு முன்னால் இருந்த மகான்கள்லாம் ஜனங்களோட வாழ்க்கை வரலாறு விசாரிச்சுட்டு காப்பாத்த முடியாம அவங்க செத்து போயிட்டாங்க.
சார், அந்த காலை கொஞ்சம் எடுக்கிறீங்களா?
ஏன், அந்த பொண்ணு கால் வழியா தான் வருமா?
சார், நீங்க டீ பாயின்னு நினைச்சு காலை போட்டுக்கிறத அந்த பொண்ணு மேலதான் சார்.
இதுதான் அந்த பொண்ணா?
இந்த பொண்ணு தான் சார்.
போச்சா வெளியே.
சார், இந்த பொண்ணுக்கும் எனக்கும் சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் சார்.
அண்டர்ஸ்டாண்டிங்ல சிறுசு வேற பெருசு வேற. அண்டர்ஸ்டாண்டிங்னா காதலா? நம்ம நாட்டுல மலிவா கிடைக்கக்கூடிய இந்த ஒண்ணுதான். காதல் பண்ணுவீங்க, அது கை கூடனா தாடி வளர்ப்பீங்க, சேவிங்கும் பண்ண மாட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மேனரிசமா போச்சு. உன்னை பாத்திரம் மட்டும் தான் கொண்டு வந்து வைக்க சொன்னேன், இதே கொண்டு வந்து வைக்க சொன்னேன். போ சொல்றா.
சார்
பேசாதடா. இந்தமா நீ மரியாதையா போயிடு. என்ன இன்னும் இந்த பொண்ணோட தான் சுத்திட்டு இருக்கிறியா? அசோகே, அபார்ட்மெண்ட் இருக்கிறவங்க தப்பா பேசுறாங்க. இந்த பொண்ணை அனுப்பிடுன்னு ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், கேட்க மாட்டேங்கிற.
இனிமே எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது.
ஏன் கம் போட்டு ஒட்டிட்டீங்களா?
அப்படி இல்லப்பா, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணிட்டோம்.
இது கரெக்ட். இனிமே உங்களை ஒரு பையன் தப்பா பேச முடியுமா? நான் பாத்துக்கிறேன்.
அண்ணா,
அண்ணனா? யாரு?
உங்களைத்தான் சொன்னேன். கூட பிறந்தவங்களோ பெத்தவங்களோ யாருமே இல்லாத எனக்கு நீங்க தான் அண்ணனா இருந்து எங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்.
சுத்தம்.
ஆமா ரங்கா, எனக்கும் உன்னை தவிர இந்த உலகத்துல வேற யாருமே இல்லை.
அதுவும் சுத்தம். ரெண்டு பேரும் சென்டிமெண்ட்ல ரொம்ப டச் பண்ணிட்டீங்க. சரி, நல்ல காரியம் நடத்தி வைக்கிறேன். ஏண்டா அழுகிறேன்னு கேட்டதுக்கு என்னென்னலாம் நடத்தி வைக்க வேண்டியது இருக்குது பாத்தியா? எனக்கு ஒண்ணு நடத்திக்க முடியல, அண்ணம்மா அண்ணனுக்கு. சரி தங்கச்சி,
சரிண்ணா, நாங்க இப்பவே அபார்ட்மெண்ட்டுக்கு போய்
எல்லார்கிட்டையும் எங்களுக்கு நிச்சயதார்த்தம்னு சொல்லிட்டு வந்துடுறோம்.
முதல்ல அதை செய். உங்க ரெண்டு பேரும் தப்பா பேசுறாங்களே, அவங்க கிட்ட எல்லாம் முறைப்படி நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு மூஞ்சில குத்து.
சரிப்பா.
ஏய், கையால குத்தாத, சொல்லால குத்து. ஏய் வா. இப்ப என்ன பண்ணுவ? என்னப்பா இப்படி செஞ்சுட்ட? உன்னை கொண்டாந்து குடி வச்சதுக்கு இது தேவைதானா?
ஆமா, நான் எவ்வளவோ சொன்னேன், அவன் கேட்கல. சாவணுங்கிற முடிவோட வந்தவன எப்படி மாத்துறது?
நான் ரெண்டு பேரையும் விலக்கி பார்த்தேன், முடியல. நான் அதிர்ஷ்டம் இல்லாதவன். அதனாலதான் எங்களுக்கு நடக்க போற நிச்சயதார்த்தத்தை நிறுத்துறதுக்கு இப்படி நடந்துருச்சு.
ஏன்பா அழுகிறேன்னு கேட்டதுக்கு 15 நாள், உன்னை கொண்டாந்து குடி வச்சதுக்கு 15 வருஷமா?
நீங்க தானே எந்த சம்பவம் நடந்தாலும் மேல வந்து சொல்ல சொன்னீங்க.
மேல வந்து சொல்லணுங்கிறதுக்காகவே இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியா?
இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி? நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாரும் வருவாங்களே.
ஓ, இப்ப அது ரொம்ப தேவை.
இப்ப இந்த பணத்தை என்ன பண்றது?
உப்பு கண்ணை போட்டு வறுத்து தின்றுவோமா?
சார், எனக்கு ஒரு ஐடியா.
என்ன?
இந்த பணத்தை எடுத்துட்டு போய் பேசாம உங்க கார் ஷெட்ல வச்சிடலாமா?
செட்ல பணத்தை வச்சுட்டு நீ ஊர் ஊரா பாடிட்டு திரிவ, நாங்கெல்லாம் அழுதுட்டு திரியணுமா? டேய், உருப்படி ஏதாவது சொல்றா.
ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க
பிளீஸ் சொல்லுங்க.
இவன் என்ன மதம்னு வேற தெரியல. புதைக்கிறதா இல்ல எரிக்கிறதா?
தப்பிக்கிறதுக்கு இந்த பணத்தை மறைக்கணும். இப்ப போய் மதம் கிதம்னு பேசிட்டு இருந்தா
நீ சும்மா இருமா. புதைக்க வேண்டிய பணத்தை எரிச்சும், எரிக்க வேண்டிய பணத்தை புதைச்சா பிற்காலத்துல பேயா வந்து நம்மளை எல்லாம் சுத்தும்.
பேயா வரத்துக்கு முன்னாடி மத்தவங்க வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது?
அப்ப நிச்சயம் தான்.
வந்துட்டாங்க போல இருக்கே.
யாரும் வரத்துக்கு முன்னாடி இந்த பணத்தை எங்கேயாவது மறைக்கணும்.
ஆமாமா, சீக்கிரம் பணத்துக்குள்ள ரூம் மறைங்க. எங்க உடையுனா? சரி சரி, எதையாவது எங்காவது மறைங்கம்மா. போங்க, போய் மூஞ்சி தொடங்கம்மா, போங்க.
சீக்கிரம் எடுத்துட்டு போங்கப்பா. என்ன மறைச்சு வச்சாச்சா?
ஆச்சு.
என்ன எல்லாம் முடிஞ்சுதா? ஃபங்க்ஷனுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் ஆகி போச்சான்னு கேட்டேன். என்ன
காத்துல ஒரே பொக்க வெக்க
பொக்கையா? வெக்க. ஆமா, கொஞ்சம் வெக்கதான். ஏன்னா நடந்த சம்பவம் அப்படி.
சம்பவமா?
ஃபங்க்ஷன் நடக்க போவதில்லை, அதை சொன்னேன். ஆனா ஃபங்க்ஷனுக்கு நான் வர முடியாது.
ரொம்ப நல்லதா போச்சு.
நான் வர முடியாது. என்ன நல்லது?
அது ஒண்ணு இல்ல சார், உங்க ட்ரெஸ்.
கரெக்ட், Duty dress. நான் வராட்டி என்ன, என் சம்சாரமும் துணைக்கு நாய் வருவாங்க, அவங்கள பாத்துங்க.
Okay sir.
அப்ப போங்க போங்க.
போகட்டுமா? போறேன். நான் ஏன் வர முடியலன்னா, பரங்கிமலைக்கு பக்கத்துல ஒரு கொலை, அந்த பணத்தை மறைக்க பார்த்தாங்க. நான் போய் விசாரிக்க போறேன். வரட்டுமா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் வந்துருவாங்க. நடந்த சம்பவத்தை மறந்துட்டு நாம இந்த ஃபங்க்ஷனை நடத்தணும். முகத்துல எந்த விதமான கலவரத்தையும் காட்டிக்காம சிரிச்ச முகத்தோட எல்லாரையும் கும்பிடுங்க. ஆமா, அந்த பொணம் இருக்கிற ரூம பூட்டிட்டியா?
ஐயோ மறந்துட்டேனே.
வந்துட்டாங்க. போங்க போங்க, சீக்கிரம் போங்க போங்க.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உயிரே போனாலும் நான் சொன்ன வார்த்தை தவற மாட்டேன். அப்படி தவறிட்டேன்னா நான் பணமாயிட்டேன்னு அர்த்தம்.
ஏன் ஒரு நல்ல காரியத்துக்கு வந்துட்டு போனாங்கன்னு பேசிட்டு இருக்கிற? ஒரு நல்ல வார்த்தை பேசக்கூடாதா? போயா போய் ஒரு ஓரமா இல்லையா? இங்க வர்ற, அங்க போயா.
இந்த பக்கம் போகணுங்க.
Hello sir. Hello,
என்ன முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இவரு சி பிளாக்ல இருக்காரு, சிஐடி டிபார்ட்மெண்ட்டா வேலை செய்யறாரு.
வாங்க போங்க. Good morning sir.
நல்ல வேளை இப்போ சொன்னியே, இனிமே தான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்.
வாங்க வாங்க வணக்கங்க.
வாங்க.
நீங்களும் நாயும் வருவீங்கன்னு உங்க வீட்டுக்காரர் சொன்னாரு.
ஏங்க நாயை நீவி விடுறீங்க? விக்கிக்குதா?
இல்லைங்க.
போங்க.
அசோக்கு கொன்னுட்டேன்.
ஏண்டா குரங்கு, என்னடா சொல்ற?
பார்ட்டிக்கான அரேஞ்ச்மெண்ட்லாம் கொன்னுட்டீங்கன்னு சொன்னேன்.
ஏய் முண்டோ நாயே பெரிச்சாளி, கொன்னுட்டீங்க தின்னுட்டீங்க புதைச்சிட்டீங்கன்னு நல்ல நேரத்துல வந்து போடா.
அண்ணே மறைச்சிட்டீங்க.
எதடா?
இப்படி ஒரு காதல் ஜோடிய ஒண்ணு சேர்றத சொல்லாம மறைச்சிட்டீங்களே. என்னக்கா சௌக்கியமா?
வாங்க
மாமா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
வாங்க,
இங்க என்ன வேணாலும் எனக்கு கேளு, நான் கொடுக்குறேன்.
போடா போங்க.
வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்படியே கல்யாணத்துக்கும் வந்து நடத்தி கொடுக்கணும்.
போயிட்டு வராங்க.
வாங்க வாங்க.
வராங்க. வரமா.
Thank you.
ஏன்பா இந்த மாதிரி ஒரு சம்பவம் எனக்கு தேவையா? நான் பாட்டுக்கு ஒர்க் ஷாப் வச்சுட்டு தினத்துக்கு 50 100 சம்பாரிச்சிட்டு இருந்தேன்.
நான் மட்டும் என்ன சும்மாவா இருந்தேன்? நானும் லைட் மியூசிக் எல்லாம் பாடி 1000 2000 சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருந்தேன்.
சரிப்பா, இந்த பணத்தை புதைக்கிறதா இல்ல எரிக்கிறதா, இவன் என்ன ஜாதின்னே தெரியலடா.
சும்மா ஏன்பா அதையே சொல்லி சொல்லி அறுக்கிற? செத்ததுக்கு பிறகு ஜாதி இல்ல, அதுக்கு பேரு பணம்.
சரிப்பா, இப்படியே போயிட்டு இருந்தா இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? என்னதான் செய்ய போற சொல்றா?
இந்த பணத்தை காரோட மலையில இருந்து உருட்ட போறேன்.
அட பாவி, 4 டயர் நல்லா இருக்கு, இன்ஜின் புதுசா இருக்கு, இத வச்சு இன்னும் 2 வருஷத்துக்கு ஓட்டலாம்பா.
நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், காரை உருட்ட தான் போறேன். நீ வேணா குதிச்சுடு.
நிறுத்துப்பா, நான் இறங்கிறேன், அப்புறம் நீ ஓட்டு. நிறுத்துப்பா, நிறுத்து.
எதுக்கு?
அங்க பாரு.
Stop it, stop it, stop it. அடடே, நீங்க தானா? கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி.
இதுல கும்பிட போனது யாரு, குறுக்க வந்தது யாரு?
நான் தான் கும்பிட போனது, நீங்க குறுக்க வந்தது.
இல்ல, நாங்க கும்பிட போனது, நீங்க குறுக்க வந்தது.
இப்ப யார் எப்படி வந்தா என்ன சார், விஷயத்துக்கு வாங்க.
ஒரு சின்ன உதவி, பரங்கி மலை வரைக்கும் இறக்கி விட்டுறணும்.
மலை மேலையா மலை கீழையா?
கீழே தான்ப்பா.
வாங்க.
ஃபங்க்ஷன்லாம் ஒழுங்கா நடந்துச்சா?
நல்லாவே நடந்துச்சு.
சாரும் சிங்கரா?
இல்ல, ட்ரிங்கரு.
என்ன ட்ரிங்க் சாப்பிட்டாரு? இப்படி போன நாத்த நாறுது.
அதுக்குள்ள நாரிடுச்சா?
யோ, கொஞ்சம் சும்மா இருக்கியா?
கேட்க மறந்துட்டேனே, ஃபங்க்ஷனுக்கு நம்ம வீட்டுல வந்தாங்களா?
வந்தாங்க சார், கூடவே உங்க நாயும் வந்தது சார். நாய் உங்களை மாதிரியே அடம் சார்.
<laughs> அத
வாலிபர் சாவு பல்லாவரத்துக்கு அருகே கிரிக்கெட் பள்ளத்தில் கார் உருண்டது. ராஜா என்ற வாலிபர் அதிக குடிபோதையில் கார் ஓட்டியதால் இந்த விபத்து ஏற்பட்டது என்று போலீஸ் தகவல்.
அப்பா, தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சு.
இப்ப நம்ம 3 பேர்ல யார் தலப்பா கட்டி இருக்கிறது? இந்த பழமொழி எல்லாம் இங்க சொல்லாத, பஞ்சாப்ல போய் சிங்கு கிட்ட சொல்லு, அவங்க தான் தலப்பா கட்டிருப்பாங்க.
எப்படியோ நாம பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சோம்.
நீங்க தப்பிச்சிட்டீங்க, உங்ககிட்ட இருந்து நான் தான் தப்பிக்க முடியல.
ஏய், என்ன இவன் நம்மளையே பாக்குறான்? இவனுக்கு நம்ம விஷயம் தெரியுமோ? இந்த பொண்ணை வேற கூட்டிட்டு வந்தது தப்பா போச்சு.
அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேயும்பாங்க. இந்த பொண்ணு வேற பயப்படுறா. ஆமா, இப்ப இந்த பொண்ணு என்ன பண்றது?
அது இருந்து உமன்ஸ் ஹாஸ்டல், அங்கேயே கொண்டு போய் தள்ளிடு.
நான் என்ன ஆடா மாடா உள்ள தள்ளுறதுக்கு? அதுக்கு என்ன இப்போ?
ஓமா எனக்கு ஓமா எனக்கு ஓமா எனக்கு
முதல்ல உன் வாயை அடக்கு. உன் வாயை அடக்குன. முதல்ல உன் வாயை அடக்குன.
இதே ட்ரெயின், இதே அழுகை. ஏன்பா அழுகிறேன்னு ஒரு தடவை கேட்டதுக்கு வாழ்க்கை பூரா உன் கூடவே அலையறேன். இதுல ஜோடி வேற. போற போக்க பார்த்தா உன் குடும்பத்தோட தான் அலைவும் போல் இருக்கு.
ஏய்யா, ரயில நிறுத்தி போலீஸ் கும்ப கும்பலா ஏறுறாங்க, என்னன்னு தெரியலையே.
இது தெரியாதா? ரயில்ல தானே கொலைகாரன், திருடன், கொள்ளைக்காரன் எல்லாம் தப்பிச்சு போறாங்க. அவங்கள புடிக்கிறதுக்கா இருக்கும்.
ஒரே புழுக்கமா இருக்குல்ல?
ஆமா.
கீழே இறங்கி நிக்கிறோமா? ஓ, எங்க போற?
ஒரே புழுக்கம்
எங்களுக்கு நீ கொடுத்த காசுக்கு இங்கே இரு.
நீங்க மூணு பேரும் யாரு?
மனுஷாளுங்க.
அது தெரியுது. காட்டுக்குள்ள என்ன பண்றீங்க?
காடா? ரயில்வே ஸ்டேஷன் இல்லையா?
இல்லையே.
அப்புறம் ஏன் ரயில் இங்க நின்னுச்சு?
ஒரு கொள்ளைக்காரன் ரயில்ல இருந்து தப்பிக்க பார்த்தான். அவனை பிடிக்கிறதுக்காக ரயில் நின்னுச்சு. பிடிச்சாச்சு, ரயில் போயாச்சு.
பதட்டம் இல்லாம இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்திருந்தா அந்த ட்ரெயின்லயே போயிருக்கலாம்.
எப்படிப்பா பதட்டம் இல்லாம இருக்க முடியும்? உன்னை என்னைக்கு நான் சந்திச்சனோ அன்னைக்கு இருந்து முழுசா எதையுமே செய்ய முடியல. எல்லாமே ஆஃப் தான். சாப்பாடு ஆஃப், குடிக்கிற தண்ணி ஆஃப், ட்ரெயின் பிரயாணமும் ஆஃப். என் வாழ்க்கையில
சும்மாரியா சார், காத்துக்காக கீழே இறங்கி நின்னோம், வண்டி போயிடுச்சு. திரும்பவும் வண்டி எப்போ வரும் சார்?
நாளைக்கு நைட்டு கொள்ளக்காரங்க இறங்கணும், அவனை பிடிக்க போலீஸ் வரணும், அப்பதான் ட்ரெயின் வந்து நிக்கி.
சும்மா இருங்க. ஏன் சார், இன்னைக்கு நைட் இங்க தங்கறதுக்கு ஏதாவது இடம் கிடைக்குமா?
லாட்ஜ் இருக்குமா? ஏசி ரூமா இருந்தா கூட பரவாயில்ல.
ஏசி ரூமா? அதெல்லாம் ஏது இங்க? வேணா கேபின் ரூம்ல தங்கிக்குங்க. ஆனா கொஞ்சம் ஜாக்கிரதை, உள்ள புலி இருக்கு.
என்ன கேபின் ரூமுக்குள்ளையா?
இல்லீங்க, காட்டுக்குள்ள. மூணு பேரும் ஜாக்கிரதையா தங்கிக்கங்க.
நாட்டுல போனா போலீஸ், காட்டுல போனா புலி, அபார்ட்மெண்ட்ல நீ. என் வாழ்க்கையில விதி எப்படி விளையாடுது பாத்தியா? ஏப்பா அழுகிறேன்னு. ஏண்டா போடா.
இங்க ரெண்டு பேர் நிக்கிறதுக்கே இடம் இல்ல, மூணு பேர் எப்படியா தூங்குறது?
அப்ப அந்த பொண்ணு உள்ள படுத்துக்கிட்டோம், நம்ம ரெண்டு பேரும் வெளியே படுத்துக்குவோம். ஏண்டா அசோக், உனக்கு தான் கராத்தே தெரியுமே, புலி வந்தா சமாளிப்பில்ல?
சமாளிச்சுக்கலாம்.
ஐயோ, எனக்கு உள்ள தனியா படுத்துக்க பயமா இருக்கு.
நீ வேணா வெளியே படுத்துக்கோ, நானும் இவனும் உள்ள படுத்துக்கிறோம்.
அது எப்படிப்பா அந்த பொண்ணு தனியா விடுறது?
அப்ப நான் உள்ள படுத்துக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் வெளியே படுத்துங்க.
அது எப்படிப்பா முடியும்?
புரியுதுடா? நீங்க ரெண்டு பேரும் உள்ள படுக்கணும், நான் வெளியே படுத்துக்கணும். படுத்துங்க. ஒரு விஷயம், புலி எலும்ப திங்காதான். காலையில என் எலும்ப பாத்தீங்கன்னா அதை அப்படியே எடுத்து என் மெக்கானிக்கல் செட்டுக்கு அனுப்பிடு. பசங்க சந்தோஷமா வாங்கி பார்த்துட்டு என் செட்டையே பிரிச்சு எடுத்துக்குவானுங்க. அசோக் சார், வரட்டுங்களா? வரணுங்கம்மா.
பரவாயில்லையே, இந்த காட்டுல எல்லா பழமும் கிடைக்குதே. இதை நம்ம ஆளுக பார்த்திருந்தானுங்கன்னா அசோகவனத்தை ஆஞ்சநேயர் அழிச்ச மாதிரி அழிச்சிருப்பானுங்க.
யாரு அது இந்த காட்டுக்குள்ள?
ஐயோ, பொண்ணுதான். நான் ஜலமண்டலம் நினைச்சேன். ஆமா, நீ எப்படி இந்த காட்டுக்குள்ள தனியா வந்த?
தனியா வந்தனா? இது எங்க இடம் தானே?
உங்க இடமா? அதுதானே பார்த்தேன். இதுவே எங்க ஆளுங்க இடமா இருந்தா சென்னைக்கு மிக அருகில் பிளாட்டு போட்டு பிரிச்சு வித்திருப்பானுங்க. ஆமா, உன் பேர் என்ன?
ஜக்கம்மா.
ஜக்கம்மா. கொஞ்சம் வா பக்கம்மா. ஐயோ வெக்கம்மா.
எதுக்கு கூப்பிட்ட?
இதுக்குதான் இந்த மாதிரி பழம் காயெல்லாம் எனக்கு வேணும்.
இதுவா? அந்த பக்கம் மானாவாரியா விளைஞ்சு கிடக்குதே.
அப்ப வா போய் புடிக்கிட்டு வரலாம்.
ஐயோ, தொட்டுட்டான் தொட்டுட்டான் தொட்டுட்டான்.
ஏன் தொட்ட என்ன?
எங்க ஜாதி வழக்கப்படி என் கையை யாராவது தொட்டாங்கன்னா அவங்கதான் என் புருஷன்.
நீ எல்லாம் பஸ் ரயில் ஏறிடாத, லட்சக்கணக்கான ஆம்பளைங்க இடிச்சிட்டு போவானுங்க. அவன்லாம் உனக்கு புருஷன் ஆக முடியுமா? அர்த்தம் இல்லாத சட்டமா இது.
இப்ப என்ன கட்டிக்க போறியா இல்ல எங்க ஆளுங்களை கூப்பிட்டுட்டு வா?
உன்னை பார்க்கவே பயமா இருக்கு. இது உங்க ஆளுங்க வேறயா? அங்க ஒரு ஜோடி பட்னியில இருக்குது, அதுங்களுக்கு இந்த பழத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து உன்னை கட்டிக்கிறேன்.
நிஜமாவா?
நிஜமா தான். உன்ன மாதிரி பொண்ணையெல்லாம் விட்டுற முடியுமாமா?
அப்பவா. எங்க அங்க பாருங்க.
ஐயோ ரங்கா போயிட்டியா? ராத்திரியே சொன்னா புலி எலும்பு திங்காதுன்னு.
இப்ப நாய் திங்குது.
ரங்கா போயிட்டியா? போயிட்டியாப்பா? எங்கிருந்தோ
புலம்பாதீங்க. எங்க அங்க பாருங்க.
அசோகே,
ரங்கா, நீ என்ன சாகலையா?
நான் எதுக்கு சாகணும்?
இதெல்லாம் உன் எலும்பு இல்ல அழுதுட்டு இருக்கோம்.
இது மனுஷ எலும்பா? மாட்டு எலும்புக்கும் மனுஷ எலும்புக்கும் வித்தியாசம் தெரியாத ஒன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் ஊருக்குள்ள ரொம்ப பேர் மில்கி ஹோட்டல் வச்சிருக்கான். எதை போட்டாலும் ஏன்னு கேட்காம கப கபகன்னு தின்னுட்டு போயிடுறது.
ஆமா, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க? ஏது இவ்வளவு பழம்?
காட்டுக்குள்ள போன மானாவாரியா முளைச்சு கிடந்து புடிக்கிட்டு வந்துட்டேன். தின்னுங்க.
ஆமா, பழம் காட்டுல கிடைச்சதுன்ற இந்த தட்டு எங்க கிடைச்சது?
எவனோ எனக்கு முன்னால பிச்சை எடுத்துட்டு போட்டு போயிருந்தா அதை நான் எடுத்துட்டு வந்துட்டேன். கேள்வி கேளுங்கடா, பதில் சொல்ல தெரியாத. பேசாம நம்ம 3 பேரும் ராமர் லட்சுமணர் சீதை மாதிரி இங்கேயே தங்கிக்கலாம். ஏன்னா நம்மளை புடிச்சாலும் 14 வருஷம் தான். என்ன குரங்கு ஒண்ணு இல்ல, அது நம்ம ஒர்க் ஷாப் இருக்கு, தேவைப்பட்டா வர வச்சுக்கலாம். யாரோ மியூசிக் டைரக்டர் காட்டுக்குள்ள பாட்டு பாடுறாரு. கொம்பு மனசு கூட்டம் வருது.
யாரம்மா அவன்?
இவன் தான்.
நான் இல்ல, நான் இல்ல.
யோ, யாரையா நீங்க?
கோழி தலைனுங்க.
சும்மா இருப்பா. ஏன் இந்த ஆளை மிரட்டுறீங்க?
இந்த ஆளு எங்க பொண்ண மயக்கி காட்டுல இருந்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துருச்சுங்க.
அதுக்காக என்ன செய்ய போறீங்க?
அதனால தாங்க உங்களை எல்லாம் அங்க காட்டு தலைவங்கிட்ட கூட்டிக்கிட்டு போறோம்.
இவரை என்ன செய்ய போறீங்க?
இவரை பல்லக்களை தூக்கிட்டு போறோமுங்க. உங்களை முன்னாடி கூட்டிட்டு போறோமுங்க.
இவரை மட்டும் எதுக்கு பல்லக்கில தூக்கிட்டு போறீங்க?
எங்க ஜாதி வழக்கப்படி, எங்க கொலை வழக்கப்படி காட்டு மாப்பிள்ளை பல்லக்கில தாங்க தூக்கிட்டு போவோம்.
என்ன மாப்பிள்ளையா?
ஆமாங்க. என்னடா பாத்துட்டு இருக்கீங்க? காட்டு மாப்பிள்ளை தூக்கி பல்லக்கில வைங்கடா.
இருப்பா வர்றேன். இருங்க போறேன். ஏய், நல்லா பாத்து தூக்கிட்டு போங்கடா, கீழே போட்டுறாதீங்க. பல்லு விளக்காதவெல்லாம் பல்லக்கு தூக்குறான்.